வணக்கம், நான் உங்கள் driver mathew. அனைத்து ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் ஓட்டுநர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொருளாதாரத்தில் முன்னேறி செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல ஆண்டுகளாக சிந்தித்து அதற்குண்டான என்னென்ன வழிகள் இருக்கின்றன என்று யோசித்து அதற்கான முயற்சியில் மேற்கொள்ளும் போது சங்கம் ஆரம்பித்தால் அதில் வரும் சந்தா பணத்தை வைத்து ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று யோசித்து அதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அதற்கான ஓட்டுநருடைய கருத்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சமூக வலைதளங்களில் அதை பற்றி நான் பேசியது உண்டு. சங்கம் ஆரம்பிக்கப் போகிறேன் என்றெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அண்ணன் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, நீங்கள் சங்கம் ஆரம்பித்து அந்த பேரை நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் சங்கம் ஆரம்பித்து அவங்களுக்கு கெட்ட பேர் தான் இருக்குது. ஏன்னாக்கா சங்கம் ஆரம்பித்து யாருமே ஓட்டுநர்கள், குறிப்பாக ஓட்டுநர்களுடைய சப்போர்ட்டு மிக குறைவாக தான் இருக்குது. அதனால அந்த சந்தா பணத்தை வச்சு சங்கம் வாடகை கொடுக்கறதுக்கும் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் வந்து சில பிரச்சனைகளை முன்னெடுத்து கொண்டு வராங்க. எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இங்கே சம்பளம் வரல, அங்கே இது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ல பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. உறுப்பினர்களும் சரி, உறுப்பினர் அல்லாதவர்களும் சரி, அவங்க வந்து அந்த பிரச்சனையை தான் மையமாக நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க. அங்கே பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை சொல்லணுன்னா நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. அவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஸோ சங்கத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான நிதி கிடையாது. அப்படிங்கிறதுனால அது வந்து சப்போர்ட் பண்ண ஓட்டுநர்கள் சப்போர்ட் பண்ணாதனால அது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது சங்கத்தோட நிலைமை. அதுக்கு காரணம் வந்து அந்த ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தான். அந்த காரணத்தை வச்சு தான் எல்லாருமே சொல்கிறாங்க, சங்கம் ஆரம்பித்தா யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதனால நம்மளுக்கு கெட்ட பேர் தான் வரும், ஆளாளுக்கு கேள்வி கேட்பாங்க, பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும், அப்படி இப்படின்னு நிறைய எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க பேசியிருக்கிறத பற்றியெல்லாம். அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், எதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்றோம், அது வந்து சங்கம் ஆரம்பித்து செய்யாமல் சங்கத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ஒரு தொண்டு நிறுவனம் மாதிரி ஆரம்பிக்கலாம், அதில் பிரச்சனை வராது, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறதுக்கு அது வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த தொண்டு நிறுவனத்தை முறையாக பதிவு பண்ணியாச்சு. சரிங்களா? பதிவு பண்ணி அதுக்குண்டான பேங்க்கு கரண்ட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஏகப்பட்ட டாக்குமெண்ட்டு கேட்டாங்க, சிக்னேச்சர் கேட்டாங்க, சீலு கேட்டாங்க, நிறைய இது கேட்டாங்க, ஃபார்மாலிட்டிஸு. அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு காசு செலவு பண்ணி சில டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஆக்டிவேட் பண்ணி அந்த ஸ்கேனர் கொடுக்கறதுக்கே ஒரு மாதத்துக்கு மேலே ஆக்கிட்டாங்க.
அந்த ஸ்கேனர் இருந்தால் தான் நம்ம குரூப்லேயோ இல்லை சமூக வலைதளங்களையோ அதை போட்டு அதன் மூலமாக நம்ம வந்து தொண்டு நிறுவனத்துக்கு நிதி வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்கேனருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸ்கேனர் வந்துருச்சு. இப்போ ஸ்கேனர் வந்துச்சு, குரூப்லேயும் போட்டாச்சு. பட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கௌண்ட்டில் வந்து ஒன்லி செக் புக் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் நெட் பேங்கிங் சொல்கிறாங்க. அது மூலமாக தான் ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணணும், யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா அது மூலமாக தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஏடிஎம் கார்டு அதெல்லாம் கொடுக்கல, ஏடிஎம் கார்டு கொடுக்கல. அப்புறம் இந்த ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து தொண்டு நிறுவனம் அப்படிங்கிறதுனால, என்ஜிஓ, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறதுனால அதுக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேங்கில் சொல்லிட்டாங்க. அதனால் அதெல்லாம் என்கிட்ட கிடையாது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, நான் வண்டியில் போயிட்டு இருந்தேன், என்னுடைய பர்ஸு தொலைஞ்சு போச்சு, லைசன்ஸ் எல்லாமே தொலைஞ்சு போச்சு, எனக்கு ஒரு 500 ரூவா அனுப்பி விடுங்க, நான் திரும்ப அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்லி நிறைய கால்ஸ் வருது. ஒரு டிரைவர் எனக்கு கால் பண்ணார், இந்த மாதிரி டயர் வெடிச்சிச்சுங்க வண்டியில், டயர் மாற்றணும், என்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்குது, அது கொஞ்சம் மேற்கொண்டு போகிறதுக்கு ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது, கொஞ்சம் அனுப்பி வைக்க முடியுமா, நான் உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கால் பண்ணி 300 ரூபா அனுப்புங்க, 100 ரூபா அனுப்புங்க, 200 ரூபா போடுங்க, ரொம்ப அவசரம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கால்ஸு இன்றைக்கி வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அதெல்லாம் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நம்மகிட்ட வந்து ஜிபே ஃபோனுமே கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட அக்கௌண்ட்லேருந்து அனுப்பலான்னு நினச்சாலும் ஏற்கனவே அனுப்பின காசு எதுவுமே வரல. ஏற்கனவே நிறைய வாட்டி நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். அனுப்பியிருந்துமே எனக்கு வந்து எந்த வித காசும் எனக்கு திரும்ப கிடைச்சது கிடையாது. 100 ரூபாவும் எனக்கு 100 ரூபா அனுப்பியிருக்கிற எத்தனையோ பேருக்கு அந்த 100 ரூபா கூட அனுப்பிச்சது இல்லை. 500 அனுப்பிச்சிருக்கிறேன், 1000 ரூபா அனுப்பிச்சிருக்கிறேன். ஸோ அந்த காசு எதுவுமே எனக்கு திருப்பி வந்தது கிடையாது. கேட்டாலும் அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர அனுப்புனது கிடையாது இன்றைக்கி வரைக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து ஃபோன் மூலமாக கேட்காதீங்க. நம்ம தொண்டு நிறுவனம் மூலமாக அந்த கல்வி அறக்கட்டளை, மேத்யூ டிரைவர் கல்வி அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம், ஒரு கல்வி உதவியை கொடுக்குறோம் அப்படின்னா நேரில் போய் விசாரித்து அது தீர விசாரித்து தான் அந்த உண்மையில் கஷ்டப்படுறவங்களா அப்படின்னு தீர விசாரித்து தான் அவங்களுக்கு உதவி பண்ணுவோம். அப்படி உதவி பண்ணி அந்த அதனுடைய கணக்கு வழக்கெல்லாம் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். சேர்த்து வைங்க, ஒரு ரூபாவாக இருந்தாலும் அந்த கணக்கு கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சில்லறை சில்லறையாக ஃபோன் பண்ணி கேட்குறதெல்லாம் நம்ம உதவி பண்ண முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மருத்துவ உதவி, திடீர்னு யாருக்காவது ஒரு மருத்துவ செலவு வருது, எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி உதவியும் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டுக்கும் வந்து மெயினாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் போக போக உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா கல்விக்கும் மருத்துவக்கும் தான் நம்ம அதிகமாக இது பண்ணுறோம். அதுவும் தீர விசாரித்து தான் உதவி பண்ணுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதனால் அந்த ஸ்கேனரு நான் இதோட சேர்த்து போடுறேன். இப்போ வந்து யூடியூப்புக்கும் நம்மளுடைய WhatsApp group, Telegram group, Facebook இதில் எல்லாத்துலேயும் இந்த இதை போஸ்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு கேட்டுட்ருக்காங்க இதனுடைய திட்டம் என்ன, ஒரு வீடியோவை ரெடி பண்ணி தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காகத்தான் என்னால் வீடியோவை ரெடி பண்ண முடியல. ஸோ ஆடியோவை ரெடி பண்ணி அதை ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நம்ம ட்ரஸ்ட்டோட டாக்குமெண்ட்டில் கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்ரஸ்ட்டில் வரக்கூடிய பணத்தை வச்சு மற்ற ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். ஆனால் அதை நடத்துகிறவங்க அதை பயன்படுத்த முடியாது. அந்த பணத்தில் இருந்து அவங்க எதுவுமே செய்யக்கூடாது, செஞ்சால் சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு தகவல் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் driver mathew. நன்றி, வணக்கம்.